Hello, சொல்லுங்க.
Hello, good evening sir. Sir, ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள் சார், அது ஓகேவான்னு.
அப்படியே இருங்க.
ஆ.
தலைக்கையில அமைச்சிருக்கிறீங்க.
சார்.
லேடிங் மாதிரி ஆயிடும்.
ஆ.
இது இது மாதிரி இல்லை.
Okay sir.
அவங்க வந்து அந்த இதுவெல்லாம் பின்னுற மாதிரி. இது டூல்ஸ் கீல்ஸ் எதுவும் வராது இல்ல?
சார்.
டூல்ஸ் அதெல்லாம் எதுவும் வராது இல்ல?
இல்லை சார், டூல்ஸ்லாம் எதுவும் வராது சார். அது கூட வந்து அந்த பலூன் மேக்கிங் தான் சார். அவர் இது பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அந்த பலூன் ஏர் ஏற்றுற மாதிரி.
இப்போ இது வந்து கடை மாதிரி இருக்கு.
ஓகே, அதுதான் சார் பண்ண முடியும்.
எனக்கு கடை மாதிரி இருக்கு.
நம்ம தான் மணினா வெறும் மணிங்கெல்லாம் போட்டு கட்டுற மாதிரி கட்ட சொல்றீங்களா? அப்போ எல்லாருக்கும் அது இல்லையே.
சில பேர் பலூன் இது பண்ற மாதிரி, சில மணி கட்டுற மாதிரி, எல்லாம் மணிக்கு தானே வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்க சார். சார் எல்லாமே கலந்து தான் சார் வரும். நீங்கள் சொல்றது வெறும் மணிங்களை மட்டும் கட்டுறதுன்னா அது பண்ண முடியாது இல்லையா? எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும்.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு டேபிள்ல மணி எல்லாம் இருக்கும், அப்படியே தொங்க போட்டு வச்சுன்னு இருப்பாங்க.
ம். ஓகே. சரிங்க.
அது வந்து இவங்க கட்டின்னு இருப்பாங்க முன்னாடி.
ஆஹா. சரிங்க சார்.
பேனர் போர்டு வந்து தப்பு. போர்டு வந்து நான் அமிச்ச மாதிரி இல்லை.
ஓஹோ.
போர்டு வந்து நான் பாருங்க நான் எப்படி அனுப்பிச்சிருக்கிறேன் அது மாதிரி இருக்கணும்.
ம்.
இல்லைன்னா இப்போ கூட அனுப்புறேன் ஒரு போர்டு, இருங்க.
சரிங்க சார்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஏன்னா அனுப்புது மறுபடியும் ஒரு வாட்டி அனுப்பிச்சா மறுபடியும் ரிட்டர்ன் வரக்கூடாது.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அதுக்காக தான் நான் சொல்றேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
மாலையெல்லாம் அப்படியே தொங்க போட்டுற மாதிரி இருக்கிற மாதிரி, அவங்க வீட்டு முன்னாடி அது மாதிரி இவங்க செய்யற மாதிரி அந்த போர்டு பக்கத்துல கட்டி.
ம் ம். ம். சரிங்க சார். சரிங்க sir.
Okay.
Okay, thanks.
25 million போடுறோம். அதுதான் ஆனுவல் டெத். ஒவ்வொரு வருடமும் உலகம் முழுவதும் சாலை விபத்தினால 12.5 லட்சம் பேர், 1.25 மில்லியனா.